ஹாய் வணக்கம். இனிய காலை வணக்கம் தெய்வமே. வாங்க சுரேஷ், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க மேடம்? நீங்கள் தஞ்சாவூர் மண் எடுத்து பாட்டுக்கு சேலஞ்ச் அப்படியா? சுரேஷ், நீங்கள் எந்த ஊர் தெரிஞ்சுக்கலாமா? சாப்பிட்டீங்களா? Good morning. வீட்டில் அனைவரும் நலமா? போற்றுவோம் போற்றுவோம் தெய் என்ன திட்டாதீங்க தெய்வமே, நான் எங்கே திட்டுறேன் உங்களை. இன்னும் நிறைய வீடியோஸ், இன்னும் நிறைய சேலஞ்ச் வீடியோ பண்ணுங்கள். கண்டிப்பாக. என்னோட ஊர் கள்ளக்குறிச்சியா நீங்கள்? Super super. நான் மளிகை கடை அத்துடன் நாவின் பாளையம். அப்படிங்களா? Super super. ஒன்ப ஒன்றாவது லைக்கு போட்டு விட்டேன் உங்களுக்கு. Thank you Suresh. நீங்கள் அண்ணனா தம்பியா? கள்ளக்குறிச்சியா நீங்கள்? சூப்பர். சாப்பிட்டீங்களா? லைவ்ல இருக்கவங்க அப்படியே ஒரு லைக் போட்டுக்கோங்க, கமெண்ட்ஸ் பதிவு பண்ணுங்க. என்ன ஆச்சு?